அதான் அதான் அவர் தள்ளி விடுறாரு, நாங்க அப்புறம் பண்றோம். அப்படியே
சார் கொஞ்சம் சார்.
கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி
வணக்கம் வணக்கம்.
வாங்க.
நம்ம சார் இரு, பொறுமையா இரு.
ஆ சரி.
என்ன கூட்டத்துல வேண்டாம்.
ஆ ஓகே ஓகே. ஆ
ஆ தலைவர் வீடியோ இது
இல்லை
இல்லை, தலைவர் லைவ்.
கர்நாடகத்தில் முதற்கட்ட வாக்குப்பதிவு நாளை நடைபெற இருக்கிறது. நேற்று பிரச்சாரம் ஓய்ந்தது. நேற்று நான் காலை ஒன்பது மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரையில் ஆறு இடங்களில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர்களுக்காக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டேன். பெங்களூர் ரூரல் வேட்பாளர் டி கே சுரேஷ் அவர்களுக்காகவும், பெங்களூர் தெற்கு சௌமியா ரெட்டி அவர்களுக்காகவும், பெங்களூர் சென்ட்ரல் மன்சூர் அலிகான் அவர்களுக்காகவும் மூன்று வேட்பாளர்களுக்காகவும் ஆறு இடங்களில் நான் தமிழ் மக்கள் பெருவாரியாக வசிக்கும் பகுதிகளில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டேன். தமிழ் மக்களிடையே நல்ல வரவேற்பு இருக்கிறது. காங்கிரஸ் கட்சி இந்த தேர்தலில் கணிசமான இடங்களில் வெற்றி பெறும் என்று நான் நம்புகிறேன். கர்நாடக மாநில அரசு ஆட்சிக்கு வந்த இந்த ஒன்றரை ஆண்டுகளில் அனைத்து தரப்பு மக்களின் நன்மதிப்பை பெறக்கூடிய வகையில் கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நடைமுறைப்படுத்தி வருகிறது. பெண்களிடையே மிகுந்த வரவேற்பு உள்ளது. எனவே இந்த முறை பதினைந்து இடங்களுக்கு மேல் காங்கிரஸ் வெற்றி பெறும் என்று அரசியல் கருத்தாளர்கள் கூறுகின்றனர்.
என்னுடைய பிரச்சாரத்திலும் அந்த எழுச்சியை காண முடிந்தது. ஆகவே கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே இருபத்தி ஏழு இடங்களில் பிஜேபி வெற்றி பெற்றதைப் போல இந்த முறை அவர்களால் வெற்றி பெற முடியாது. காங்கிரஸ் கணிசமான இடங்களில் வெற்றி பெறும்.
சார், தமிழ் மக்களுக்கு என்ன சொல்றீங்க சார்? நாளைக்கு எலெக்ஷன் இருக்குது இருபத்தி ஆறாம் தேதி. தமிழ் மக்கள் என்ன சொல்றீங்க?
கர்நாடக வாழ் பொதுமக்கள், வாக்காளர் பெருமக்கள் அனைவருக்கும், குறிப்பாக தமிழ் பேசும் தமிழ் உறவுகள் யாவருக்கும் நான் விடுக்கிற வேண்டுகோள், கடந்த பத்தாண்டு கால ஆட்சியில் பாரதிய ஜனதா கட்சி அல்லது மோடி தலைமையிலான இந்த அரசு அனைத்து தரப்பு மக்களுக்கும் விரோதமான ஒரு ஆட்சியை நடத்தியிருக்கிறார்கள். விலைவாசி கடுமையாக உயர்ந்திருக்கிறது, வேலைவாய்ப்பின்மை அதிகரித்திருக்கிறது, சாதிய மத உணர்வுகளை தூண்டிவிட்டு வன்முறை வெறியாட்டங்களை அவர்கள் கட்டவிழ்த்து விட்டனர். சமூக நல்லிணக்கம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியலை தொடர்ந்து விதைத்து வருகிறார்கள். அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். எனவே மீண்டும் அந்த ஆட்சி தொடரக்கூடாது. அது ஒரு பாசிச அரசு. அந்த அரசை அப்புறப்படுத்த வேண்டும். ராகுல் காந்தி அவர்களின் கனவை நனவாக்கக்கூடிய வகையில் இந்தியா கூட்டணிக்கு உங்கள் ஆதரவை வழங்க வேண்டும். கை சின்னத்திற்கு வாக்களித்து காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்த வேண்டுகிறேன்.
Thanks.
Thank you sir. Short short sir. ಹಾಂ ಹಾಂ ಗಿರಣ ಮೇಡಮ್ ಬಂದ್ಬಿಡು. ಹಾಂ.